தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க அதாவது சொல்ல போனா இவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் இவன் ஒரு ஏமாழி கோமாளி அதாவது இந்த தனுசு ராசிக்காரர்களை யாராக இருந்தாலும் சரிங்க ரொம்ப எளிமையா வருவாங்க ரொம்ப எளிமையா ஏமாத்திட்டு போயிடுவாங்க இவர்கள் எவ்வளவு ஏமாளினா ஒரு தத்தி மாதிரி வச்சுக்கலாம் அப்படி கூட மத்தவங்க அப்படிதான் தான் சொல்லுவாங்க தத்திராணி அப்படிம்பாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இது போலதான் இவர்களை அழைக்கவே செய்வாங்க ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே யாரையும் எப்படி சொல்றாங்க இவங்களுடைய நண்பர்கள் இல்ல தெரிஞ்சவங்க உறவிங்களா இருக்காங்கன்னா யாரும் யாரையும் ஏமாத்த மாட்டாங்கன்ற ஒரு அதி தீவிரமான நம்பிக்கையை இவங்க மத்தவங்க மேல வைப்பாங்க இந்த தனுசுராசி காரகன் தனுசுராசினுடைய வாழ்க்கையில எப்பவுமே சரிங்க யாராவது ஒருத்தவங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்னா மத்தவங்களும் அப்படி செய்வாங்கன்ற விஷயம் எனக்கு இல்லை ஏன் என்னுடைய வாழ்க்கையில ஒரு சில மட்டும் எனக்குன்னு உதவி பண்ணியிருக்காங்க அதுக்காக அவங்க பண்ற விஷயங்கள் எப்படி உதவி பண்ணியிருக்காங்க அதே மாதிரி எல்லாரும் பண்ணுவாங்க நம்மள அது மாதிரிதான் ஒருத்தங்க என்னை ஏமாத்திட்டாங்க அதே மாதிரி எல்லாரும் எனக்கு என்னை ஏமாத்துவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லைன்ற மாதிரிதான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க ஜனசராசிக்காரர்கள் ஆனா நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில எல்லாரும்ன்றது எல்லாருமே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க ஒரு ஒருத்தராக ஏமாத்த ஆரம்பிக்காங்க ஒரு ஒரு விஷயத்துல ஒருத்தங்க காசு விஷயத்துல ரொம்ப ரொம்ப நமைக்க வச்ச ஒருத்தவங்க ஏமாத்துறாங்க இன்னொன்னு செய்யக்கூடிய தொழில ஒரு லாபத்திற்காக பொய்யான விஷயங்களை செஞ்சு அதுல கொஞ்சம் ஏமாத்துறாங்க என்னோட குடும்பத்துல சில விஷயங்களை மறைச்சு ஏமாத்துறாங்க என் குடும்பத்துல எனக்குன்னு இருந்த ஒரு உடற்பிறப்பு சகோதரங்க சொத்து விஷயத்துல ஏமாத்துறாங்க பண விஷயத்துல ஏமாத்துறாங்க என்னுடைய மனைவியா இருக்கக்கூடிய நபர்கள் என்னுடைய கணவனாக இருக்கக்கூடிய நபர்கள் உறவு விஷயத்துல ஏமாத்துறாங்க இப்படி ஒவ்வொருத்தையுமே நான் ஏமாந்துகிட்டுதான் இருக்கேன் எனக்கு பெருசான தனுசு ராசின்னு பேர் வந்திருக்கும் போலா அதாவது தனுசுன்னு எனக்கு பேர் வந்திருக்கா என்னோட ராசிக்கு ஏமாற்றம் அப்படின்ற பேர் வந்திருக்கலாம் அது ரொம்ப பொருத்தமா இருந்திருக்கும்னு இவருடைய மனசு ஒவ்வொரு நாளும் இவருடைய மனசுல கேள்விகளை எழுத்துக்கிட்டுதான் இருக்கு காதல் தனுசுராசிக்காரர்களை சொல்லணும்னா காதல் நம்ம சொல்லிட்டே அன்புல ரொம்ப ஒரு அதிகப்படியான நண்பர்களை நம்புறதும் அன்பு வைக்கிறதும் இவர்கள் தான் சொல்லவா வேண்டும் அத்தனை நபர்கள் வைப்பாங்க ரொம்ப நெருக்கமா பேசுவாங்க உறவுகளை பெருசு பட்டிப்பாங்க அது எல்லாத்தையுமே தாண்டி இந்த தனுசு ராசிகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க இந்த காதல் அதுவும் தனக்கு பிடித்த ஒரு பையனையும் தனக்கு பிடித்த ஒரு பெண்ணுக்காகவும் வாழ்க்கையில என்ன வேணாலும் சரி நினைப்பாங்க என் உயிரை கொடுத்து நான் அவங்களுக்கான விஷயங்களை செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு இருப்பாங்க தனுசுதாசேக்காரன் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி பிரச்சனை வந்தாலும் சரி பாதியிலே விட்டுட்டு போகக்கூடிய அவர்களா இருக்க மாட்டாங்க என்னதான் வந்தாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம் நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு எப்பவுமே இருப்பாங்க தனுசுதாசேகர் யாரையுமே பாதிலே விட்டுட்டு போனன்றதுதான் கிடையாது ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு ஸ்ட்ரகிளான விஷயம் நடந்திருக்கு இதனால ஒரு சில அவர்களை ஏமாத்தவும் செஞ்சிருக்காங்க தனுசுதாசிக்கர் ங்க நான் யாரையுமே ஏமாத்துனது இல்லையே அப்படின்னு சொல்லுவீங்க உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய நடந்திருக்க கூடிய சொல்றதை விட நீங்களும் ஏமாற்றப்பட்டீர்கள் உங்களை நம்புறவங்களும் ஏமாற்றப்பட்டாங்க உங்களை தான் வரைக்குமே தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருமே அனுபவிச்சாங்க காதல் வாழ்க்கையில ரொம்ப பெருசா வச்சுட்டாங்க இந்த காதல் தொழில் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே குடும்பத்தார்கள் மேலையும் கொஞ்சம் பாசம் இருக்கிறதுனால குடும்பத்தார்கள் இதனை செய்யக்கூடாது இதனை செஞ்சா நம்ம குடும்பத்துக்கு தான் கெட்ட பேரு நீ இதை செஞ்சிட்டீங்கன்னா நாங்க உயிரோடவே இருக்க மாட்டோம் இப்படி ஒருத்தவங்களை எமோஷனலா பிளாக்மெயில் பண்றது இல்ல தன்னுடைய குடும்பத்தார்கள் மேல அன்பின் வச்ச பாசத்தின் காரணமாக என்னுடைய இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டும் என்னை வளர்த்திருக்காங்க அவங்கள விட எனக்கு எது பெருசுன்றதுக்காக நீங்க சில நபர்களை ஏமாத்திருக்கீங்க ஏமாற்றப்பட்டிருக்கீங்க ஏமாற்றவும் செஞ்சிட்டீங்க தனசுராசியினுடைய வாழ்க்கை இப்படிதாங்க இருக்கு நிச்சயமா சொல்ல முடியும் காதல் வாழ்க்கையில இவர்கள் தோத்துட்டாங்க முக்கியமா தனசுராசிக்காரர்கள் ஒண்ணு இவர்கள் இவர்களையும் ஏமாத்திக்கிறது இல்லைன்னா மற்றவர்கள் இவர்களை ஏமாத்துறதுன்னு தான் இவருடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு இதுக்கப்புறமாச்சு வாழ்க்கை மாறுமா அப்படின்னு இவங்க எதிர்பார்த்தாங்க முக்கியமா என் காதல் வாழ்க்கையில நான் அவங்கள ஏமாத்தலைதான் அவங்களையும் ஏமாத்திட்டு நான் என்னையும் ஏமாத்திக்கிட்டேங்க அவங்களை எங்களை ரொம்ப பிடிக்கும் நான் அவங்கள இன்னும் உயிர்பிராதான் விரும்புறேன் அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருக்கு ஆனா என்னால அவங்க கூட வாழ முடியல கண்டிப்பா இந்த ஒரு வாழ்க்கை நிச்சயமா எனக்கு சந்தோஷமா இல்லை அவங்க மேல வச்ச காதல் எனக்கு யார் மேலேயும் வைக்க தோல் என்றதுதான் தனுசுராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணெய் இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்ட வாழ்க்கை இனி மாற்றத்தை சந்திக்குமா முழுவதுமான மாற்றங்களை நீங்க பார்க்க போறீங்க முக்கியமா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்காம போன பல விஷயங்கள் இனி உங்களுக்கானதாக மாறும் எதெல்லாம் துன்பமாகவும் கஷ்டமாகவும் இருந்துச்சோ அது எல்லாமே தனுசுராசினுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது சரி இந்த தனுசுராசனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது எந்த அளவுக்கு நல்லதும் நன்மைகள் நடக்கப் போகுது என்பதை பற்றி நாம் தெல்ல தெளிவாக பார்த்தோம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கற போதும் சேனை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் நோட்டிவேஷன் வந்து கொண்டிருக்கும் அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சரிங்களா சரி தெலா தெளிவா பொறுமையாவே சொல்றேங்க தனுசுராசனுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துன்றத புரிஞ்சுக்கிட்டு நீங்க வாழ்க்கையில முன்னேற பாருங்க முதலாவது இந்த தனுசுராசனுடைய வாழ்க்கையில இனத்தனமாக மாறப்போகுது இது நாள் வரைக்கும் இந்த காதல்ன்ற ஒரு விஷயத்துல நம்பி ஏமாற்றப்பட்டு இது நாள் வரைக்குமே இவங்க சந்தோஷம் இல்லாம இருக்காங்க இனி வரக்கூடிய காதல் வாழ் வாழ்க்கையில உங்களுடைய காதல் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் நீங்கும் முக்கியமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல வெற்றிகளை சந்திப்பீங்க உங்க காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய சில நபர்கள் உங்க மேல நம்பிக்கை வைப்பாங்க உங்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பாங்க இது நாள் வரைக்குமே உங்களுடைய காதலுக்கு எதிரியாக இருந்தாங்க ஆனா அவங்க உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிப்பாங்க இப்ப வரைக்குமே இது நாள் வரைக்குமே இந்த காதல்ன்ற விஷயத்த பிடிக்காத நபர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்களாக இருந்தாங்க இந்த காதல் விஷயத்துல உங்களுடைய நண்பர்களை உங்களை எப்படியாவது கஷ்டப்படுத்தணும் அப்படின்றதுக்காக பலவிதமான விஷயங்களை இல்லாத போலாதெல்லாம் சொல்லி தனசராட்சியினுடைய வாழ்க்கையில காதலை பொறிச்சிருக்காங்க சொல்லணும் முக்கியமா தனுசுராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்ப்பதற்கு முக்கியமான ஒரு நபரே இவருடைய நெருங்கிய நண்பர்கள் தாங்க ஒருத்தங்க மேல ரொம்ப அதிகமான அன்பு வச்சாங்க அவங்க சொல்றதுல சரின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தன்னுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தரும் சொல்றத நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க இதனாலேயே காதல் வாழ்க்கையில ஏமாற்றப்பட்டாங்க இப்போ அவங்க அதாவது இந்த தனுசு ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையில தோத்துட்டாங்க ஏமாற்றப்பட்டாங்க இப்போ ஏமாந்துட்டு நிக்கிறாங்க ஆனா உங்களை ஏமாத்துல அந்த ஒரு நபர் இருக்கான்னு பாத்தீங்களா அவன் சந்தோஷமா வேற ஒரு வாழ்க்கையை பாத்துட்டு இருக்கேன் ஆனா நீங்க ஏமாந்து நிக்கிறீங்க உங்களுக்குன்னு உறுதுணையா இப்ப யாருமே இல்லாம போயிடுச்சு இல்ல உங்க உங்களுக்காக இருந்த நபரை தான் நீங்க தூக்கி எறிஞ்சுட்டீங்கன்றது உங்களுக்கு புரியும் இது நாள் வரைக்குமே தனுசுராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இது எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் தீங்கும் நீங்க செஞ்ச தவறுகளை நீங்க உணர்வீங்க உங்க யார் மேல யாருக்காக இந்த ஒரு விஷயத்த செஞ்சீங்களோ அவங்க கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்க போவீங்க முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்ச தவற உணர்ந்துட்டு அவங்க கூட நெருக்கமா பேச ஆரம்பிப்பீங்க அது மட்டும் இல்ல உங்களுடைய உறவுகள் என்பது இது வரைக்கும் பிரிஞ்சு வாழ்ந்திருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு உறவுக்காக நீங்க எல்லாத்தையுமே இழந்தீங்களோ அந்த ஒரு உறவுடன் மறுபடியும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் தனுசுராசினுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையா இருந்தது இந்த காதல் தான் அதுல ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் நீங்க நபருடன் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டாகும் எனக்கு சேர்ந்து வாழணும் ஆசைசாமி ஆனா எனக்கு திருமணம் ஆயிடுச்சு என்ன செய்ய தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில வேற விஷயங்கள் இருக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு புடித்த வாழ்க்கை தான் இப்போ திருமண வாழ்க்கையாக அமைந்திருக்குன்ற போது அதை ஏத்துக்கிறது அப்படி இல்லையா உங்களுக்கு பிடிச்ச நபருடன் சேர்ந்து வாழ்கிறதுக்காக நீங்க அந்த ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு வந்து உங்களுடைய புடிச்ச நபருடன் சேர்ந்து வாழ்றது முக்கியமா இந்த ஒரு இடத்துல தனசுராட்சிக்காரர்களுடைய முடிவுங்கிறது சரியானதாக இல்லாவிட்டால் வாழ்க்கையில பெரும் இழப்புகளை சிந்திப்பீங்க அது மட்டும் இல்லங்க உங்களுடைய முடிவை நீங்க மற்ற நபர்களிடம் தயவு செய்து கேட்காதீர்கள் உங்களுடைய அண்ணன் இருக்கா தம்பி இருக்கா சொந்தக்காரர் இருக்கா உறவர்கள் இருக்கா நண்பர் இருக்கா என்னுடைய ஃப்ரெண்ட் இருக்கா பொண்ணு ஃப்ரெண்ட் இருக்கா பொண்ணுல அப்படின்ற மாதிரி யாருக்கிட்டையும் இதை பத்தின விஷயங்களை சொல்வதோ அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த கேட்பதோ இருந்தீர்கள் என்றால் தனுசு ராசியுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுடைய வாழ்க்கையை வாழவே முடியாது எப்போதுமே இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு முடிவு போது யார்கிட்டயாச்சும் கேட்டுதான் எடுப்பாங்க இது எனக்கு இங்க நீங்க எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கும் எப்போதுமே அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருக்க போறீங்களா என்னைக்காவது உங்களுடைய விஷயத்துல நீங்க முடிவெடுக்க பாருங்க மற்றவர்களாக வாழ்றேன் அம்மா அப்பாக்காக வாழ்றேன் அப்பா அம்மாக்காக வாழ்றேன் எல்லாமே சரிதாங்க நல்ல விஷயம் தான் உண்மையை பாராட்ட வேண்டிய விஷயம் ஆனா உங்களுக்கு பிடிச்சவங்க ஒருத்தர் இருந்தானே உங்களுக்கு பிடிச்சவங்க ஒருத்தர் இருந்தாலே அவளை தூக்கி எழுந்திட்டீங்கல்ல அவளுக்கும் ஒரு வாழ்க்கை இல்லையா அவளுக்குன்னு ஒரு குடும்பம் இல்லையா அவ உங்க மேல வச்ச பாசத்தை நீங்க நொறுக்கடிங்க இது முற்றிலுமான தப்பான விஷயம் இனியாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏத்துக்கிட்டு வாழ பாருங்க அது மட்டும் இல்லங்க தனுசுராஜனுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் அன்புக்காக போராடக்கூடிய நபர்கள் தாங்க இவர்கள் ஒவ்வொரு நாளும் என் மேல அன்பு காமிக்க மாட்டாங்கன்ற இயக்கத்தில் இருப்பாங்க ஆனா இனி இப்படிப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான மாற்றங்கள் என்பது கிடைக்கும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர்களுக்கு பெரும் இழப்புகளையும் துன்பங்களையும் வாழ்க்கையில பார்த்திருக்காங்க வேலைக்கு போனாலே ஏன்டா வேலைக்கு போகணுன்ற மனநிலைக்கு தான் தள்ளப்பட்டாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு முழுவதுமான தீர்வுகள் கிடைக்கும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது இனி வரக்கூடிய காலங்கள் அமையும் இதற்கு முன்பு வரைக்கும் இவர்கள் வேலைக்கு